இப்ப பாத்துட்டீங்கன்னா குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கடகராசியில உச்சமாக இருந்து வக்ரம் பெற்று இருந்தார் இப்போ பத்தொன்பதாம் தேதி பாத்துட்டீங்கன்னா மிதுன வீட்டுக்கு போறார் ஆனாலும் அதே இடத்துல வக்ரகதியில் இருக்கிறார் அடுத்தது சுக்ரன் பத்தாம் தேதி விருட்சகு வீட்டுக்கு வருகிறார் செவ்வாய் இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருகிறார் ரெண்டு பேருமே தன்னுடைய ஆட்சி பலத்துல இருந்தாங்க இப்ப ஆட்சி பழத்திலிருந்து அடுத்த வீட்டுக்கு வரப்போகிறார்கள் அதே போல புதன் பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருபதாம் தேதி பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு குறிச்சுக்கு வீட்டுக்கு வரப்போகிறார் சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பனிரெண்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார் இப்போ சுக்கரனும் புதன் சேர்க்கை அப்படிங்கிறது மதன ராஜகோபால யோகம் அதே போல பாத்துட்டீங்கன்னா இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்றது பாத்தீங்கன்னா மகா யோகம்னு சொல்லுவோம் அடுத்தது இந்த சுக்ரனும் செவ்வாயும் சேர்றது பிறகு மங்கள யோகம்னு சொல்லுவோம் இந்த சுக்ரன் இந்த சூரியனோட சேரும் பொழுது பாத்தீங்கன்னா சுக்ர ஆதித்திய யோகம் அப்படிங்கிறது வேலை செய்யும் இந்த மாதிரி இவ்வளவு யோகங்கள் இருக்கு என்னென்ன ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் தனிப்பட்ட முறையில பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த பதிவுல பார்க்கலாம் மகர ராசிக்கு என்னான கார்த்திகை மாத பிழமை பத்தி பார்க்கலாம் மகர ராசி ராசி அதிபதி வக்ர நிவர்த்தியாக போகிறார் பன்னிரெண்டாம் தேதி நல்ல அமைப்பு இருந்து வந்த தடையெல்லாம் விலக போகுது உங்களுக்கு பிடிச்சிருந்த எல்லா கெட்டதும் விலக போகுது தடை தாமதங்கள் மனவிரக்தி ரொம்ப டிப்ரெஷன்ல போறது என்ன பண்றதுன்னே தெரியல ஏன்னா ராசி அறிவி வக்ரமானாலே அடுத்த ஸ்டெப் என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியாது ஒருவேளை உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு நன்மைகளை கொடுத்துருக்கும் வக்ரம் எல்லாம் இன்னுமே ரொம்ப பிரச்சனைகளை கொடுத்துருக்கும் இப்ப அதெல்லாமே விலகி பண வரவு பொருளாதாரம் குடும்ப ஒற்றுமை இதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறத மாற்றுக்கருத்து இல்லை ஏன்னா சுக்கரன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சு பத்து குடையவர் அவரும் பத்தாம் வீட்டுல பத்தாம் தேதி வரைக்கும் தங்கியே இருக்காரு அப்ப தொழில் ஓரளவுக்கு நல்லா வளர்ச்சி கொடுத்துரும் குழந்தை வண்ண கிரகம் நிறைய இருக்கு குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ண போறீங்க அடுத்தது அவர் பதினொன்றாம் வீட்டுக்கு வரப்போகிறாரு அப்ப பதினொன்றாம் வீட்டுக்கு வரும்போது லாபத்தை கொடுப்பாரு இத்தனை நாள் நீங்க போட்ட உழைப்புக்கு உண்டான லாபம் அப்படிங்கிறது கார்த்திகை மாதம் பத்தாம் தேதிக்கு மேல கிடைக்கும் அங்கிருந்து தன்னுடைய சொந்த வீட்டாக இருக்கக்கூடிய அஞ்சாம் வீட்டை பார்க்கறா பூர்வ புண்ணியஸ்தானத்தை பாக்குறாரு அப்ப நீங்க செய்த புண்ணியத்திற்கு உங்க முற்பிரிவியனுடைய நல்ல கர்மாவுக்கு ஒரு வேல்யூஷன் அப்படிங்கிறது இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைந்து உங்களுக்கு அது சாதகமாக வரும் அடுத்து குரு பகவான் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா அவர் வக்கரத்துல வராது ஒரு ராசி பார்த்துட்டு அடுத்து நேரா பத்தொன்பதாம் தேதி மேல வந்தால் வக்கரகிரி தான் பன்னிரெண்டாம் அதிபதி வக்கரம் ஆகுது அது ஆறாம் வீட்டுல வக்கரமாகுது அப்படின்னா வெளிநாடு பயணங்கள் வெளிநாட்டுல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு எல்லாமே ரெண்டு ரெண்டு வேலையை செய்வீங்க ரெண்டு முயற்சிகள் நடக்கும் ரெண்டுக்கும் மேற்பட்ட முயற்சிகள் ஒரு போராட்டம் இருக்கு இப்ப செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நாலு பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் வீட்டுல லாபஸ்தானத்துல இருக்கார் அப்ப லாபங்கள் பெருகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு இருபத்தி ஒன்னாம் தேதிக்கு மேலதான் விரயத்துக்கு வருது அப்போ ஒரு நாலு கிரகங்கள் எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் பதினொன்று பதினொன்றாம் இடங்கிறது லாபம் உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய அதிக ஆசைகள் உங்களுடைய தேவைகள் இதெல்லாமே இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான விஷயங்கள் தேவையில்லாத தொடர்புகள் இதெல்லாம் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துடும் அப்ப அந்த இடத்துல நாலு கிரக சேர்க்கை இருக்கும்போது மகர ராசிக்காரர்கள் லாபத்தை அனுபவிக்க போறீங்க இந்த மாசம் எப்படியும் பண வரவு உண்டு போட்ட உண்டான அதீத லாபங்கள் உண்டு தைரியமாக இருக்கலாம் ஜாதக தசாபுத்திகள் மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா நீங்க நான் சொல்லுவதில்லை இனிமேல் நல்ல பலன்கள் உண்டு செவ்வாயெல்லாம் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கேயே இருக்காரு பதினொன்றாம் தேதி பதினொன்னுலயே இருக்கார் அப்ப கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு லாபத்தை கொடுத்தே ஆகணும் இளரை சனி நடக்கிறதுனால ஒரு சிலருக்கு திருக்குற வாக்கியம்னு பேசுவோம் அப்ப வாக்கிய முறையில பின்பற்றக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வரையங்கள் தான் இருக்கும் அதே போல இளரை சனி முடிஞ்சு உங்களுக்கு மார்ச் மாசம் முடி போகுது வாக்கிய முறைப்படி அதற்கப்புறம் நிச்சயம் மகர ராசிக்கு அருமையான மாதமாக இருக்கு அதுல எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை இதுவே புதன் பாருங்க புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அவருமே பாருங்க பத்தாம் வீட்டுலதான் இருக்காரு இருபதாம் தேதி வரைக்கும் ஆறு ஒன்பது குடையவர் அப்ப ஆறு குடையவர் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்துல இருக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு கடன் வாங்கி தொழில் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் கடனை போட்டு தொழிலை நகர்த்தணும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணித்தான் அவர் அது கடனாதான் கிடைக்குது அப்படிங்கிறது அமைப்பு அப்புறம் அவரு பத்தாம் வீட்டுல இருந்து அடுத்தது பாருங்க இருபதாம் தேதி பதினொன்றாம் வீட்டுக்கு வந்துருவார் அப்ப ஒன்பதாம் அதிபதியும் அவரே ஆகிறதுனால தந்தை மூலமாக லாபங்கள் தந்தை மூலமாக வருமானங்கள் உங்களுடைய சுய வருமானங்களும் அதிகமாக போகுது நல்ல லாபங்களும் கிடைக்க போகுது தைரியமாக இருக்கலாம் மகர ராசிக்காரர்களுக்கு நாலு கிரகங்கள் லாபஸ்தானத்துல இருக்கிறதுனாலும் இரண்டாம் இடத்த குரு பார்க்கிறதுனாலும் எப்படியும் பண வரவு உண்டு ஆனா ஒரு முறைக்கு பல முறை என்ன விஷயங்கள் செய்தாலும் ஏன்னா ஒரு ராசி அறிவிப்பு தேதி வக்கரத்துல இருக்கிறதுனாலும் குரு பகவான் வரையாதிபதி மூணாம் அதிபதி முயற்சித்தனாதிபதியும் கொஞ்சம் வக்கரகதியில் இருந்தாலும் எதை செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்வது என்பது ஒரு சிறப்பான அமைப்பான விஷயங்கள் மகரம் கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று இல்ல இதெல்லாமே உங்க ஜாதக ரீதியா தசாபூட்டிகள் ரீதியாகவும் நல்ல திசை நடந்துட்டு இருந்தா நான் சொல்வதை விடவே இனிமேல் நல்ல பலன்கள் நடக்கிறது கொண்டு அதீத வாய்ப்புகள் ஊடு நன்றி இன்னும் நல்ல பதிவு சந்திக்கலாம் சொல்லிக்கலாம் தில்லையம்பலம் நரசிம்ம திருவிழா சேலம்